Yasar, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் என்னன்னா, எங்க அப்பாவோட பேர்ல தான் எல்லா டாக்குமெண்ட்டுமே இருக்கு. உதாரணத்துக்கு பட்டா, பத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டாக்குமெண்ட்டுமே எங்க அப்பாவோட பேர்ல தான் கிளியரா இருக்கு. என்னன்னா அவருக்கு ஒரு 5 ஏக்கர் நிலமும் இருக்கு. எங்க அப்பாவை பொறுத்த வரைக்கும் அவருக்கு நாங்க 4 பசங்க இருக்கோம். நானு, எங்க அண்ணன், என் தம்பி 2 பேர் இருக்காங்க. என்ன தவிர மீதி இருக்கக்கூடிய 3 பேருமே வெளியூர்ல வெளிநாட்டுல வேலை விஷயமா படிப்பு விஷயமா போயிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நான் மட்டும்தான் சொந்த ஊர்ல எங்க அப்பாவோட நிலத்துல 12 வருஷத்துக்கு மேல அந்த 5 ஏக்கர் நிலத்துல விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்ப இந்த ஒரு விஷயத்தை வச்சுட்டு அனுபவத்தின் அடிப்படையில இந்த 5 ஏக்கர் நிலத்தையுமே எனக்கே முழுசா சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு உரிமை கொண்டாட முடியுமா? நீ இப்படி ஒரு கேள்வியை கேட்டனால உன்னை தகுதி குறைந்த நபராகவோ இல்லாட்டி அண்ணன் சொத்தை ஆட்டிய போட பாக்குறான் பாருங்க அப்படின்னோ இல்ல வில்ல மாதிரியோலாம் நான் நினைக்க விரும்பல. ஏன்னு சொன்னா அண்ணன் தம்பிங்க எல்லாருமே வெளிநாடுகள்ல இருக்கும் பொழுது சொந்த ஊர்லயே கிராமத்துல விவசாயம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு விஷயமே பெரிய விஷயம். அது மட்டும் இல்லாம இந்த காலத்துல 5 ஏக்கர் நிலத்தை வச்சுக்கிட்டு விவசாயம் பண்றது, கட்டி மேய்க்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே பெரிய விஷயம். அதுக்காகவே உன்னை பாராட்டலாம். இருந்தாலும் இந்த ஒரு சொத்து விஷயம் அப்படின்னு வரும்பொழுது இந்த சொத்து வந்து நீயா சம்பாரிச்ச சொத்து கிடையாது. நீயா கஷ்டப்பட்டு உழைச்சி வேர்வையை சிந்தி ஒரு இடத்த வாங்கி போட்டு விவசாயம் பண்ணி அதன் மூலியமா நீ சொத்து சேர்க்கல. அப்ப இன்னைக்கு நீ அனுபவிக்கக்கூடிய இந்த ஒரு சொத்து அப்படிங்கிறது உன்னுடைய அப்பாவால ஒரு பூர்வீக சொத்தா வந்ததுதான். அப்ப அந்த சொத்துக்கு நீ எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு உழைப்ப சிந்தினாலும் கூட அந்த சொத்துகள் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க உனக்கே வந்து சேரும் அப்படின்னு நினைக்க முடியாது. ஏன்னு சொன்னா இது பூர்வீக சொத்துங்கிறனால அண்ணன் தம்பிகள் எல்லாருக்குமே சமமாக தான் இதை பிரிக்கவே முடியும். ஊருக்குள்ள என்னதான் 5 வருஷமா நான் தான் விவசாயம் பண்றேன், இது என்னோட இடம் தான் அப்படின்னு நம்ம எத்தனை பேர்கிட்ட சொல்லிக்கிட்டாலும் பல நபர்கள் இது நம்மளுடைய இடம் தான், இவரோட இடம் தான் அப்படின்னு நினைச்சாலும் கூட அவங்க வந்து இந்த சொத்துல உரிமை கொண்டாட நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா நம்மளால அதை தடுக்கவே முடியாது. ஏன்னு சொன்னா பூர்வீக சொத்து அப்படின்னு வரும்பொழுது அனுபவ பாத்தியாவை வச்சுக்கிட்டு மட்டுமே நம்மளால இந்த இடம் எனக்கு தான் சொந்தம், 12 ஆண்டு காலம் நான் இந்த இடத்துல இருந்திருக்கிறேன், அதனால இந்த இடம் எனக்கு தான் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னு சொன்னா 12 ஆண்டு காலம் இல்லை, 50 ஆண்டு காலம் அந்த இடத்துல நம்ம இருந்தாலும் கூட அந்த சொத்து பூர்வீக சொத்துங்கிறனால நமக்கு மட்டுமே அது சொந்தமாகும் அப்படின்னு நம்மளால நினைக்கவே முடியாது. எல்லா வாரிசுகளுக்குமே சமமாக தான் வந்து சேரும். அப்போ என்னதான் பண்றது அப்படின்னா இதுக்கு வேற ஒரு வழி இருக்கு. உதாரணத்துக்கு அந்த இடத்துல நம்ம விவசாயம் பண்றோம் அப்படின்னு சொன்னா அதன் மூலியமாக கிடைக்கக்கூடிய லாபத்துல அதே இடத்துல வேற எங்கேயாச்சும் ஒரு லேண்ட் வாங்கி போட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த லேண்டு நமக்கு சொந்தமானதா மாறிடும். ஏன்னா இந்த ஒரு லேண்டை நம்ம எப்படி வாங்கணும் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய உழைப்பால வாங்கணும். அப்போ அது சுய சம்பாத்திய சொத்தா மாறிடும். அப்போ அந்த லேண்டை வாங்கி போட்டுக்கிட்டோம்னா அந்த லேண்ட்ல அண்ணன் தம்பிகள் யாருமே வந்து உரிமை கொண்டாட முடியாது. அதே மாதிரி அந்த லேண்ட்ல வரக்கூடிய எந்த லாபத்துக்குமே அண்ணன் தம்பிகள் யாருமே உரிமை கொண்டாட முடியாது. அப்ப அந்த அடிப்படையில் அந்த இடம் எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு வேணா நம்ம பேசலாமே தவிர இந்த இடத்துல முழு உரிமை எனக்கு கொடுங்க அண்ணன் தம்பிக்கு வேணாம் அப்படின்னு சொல்ல முடியாது. இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா இன்னைக்கு 5 வருஷமா கஷ்டப்பட்டுக்கிட்டு இந்த 5 ஏக்கரை நம்ம பராமரிக்கிறோம் அப்படின்னா நம்ம ஏதோ குடும்ப சொத்தை பராமரிக்கிறதா நினைச்சுக்கிட்டு இருப்போம். ஆனா நம்மளுடைய வெளிநாட்டுல இருக்கக்கூடிய அண்ணன் தம்பிகளை யோசிச்சு பாருங்க, அவங்க என்ன சொல்லுவாங்க, நாங்கெல்லாம் வெளிநாட்டுல வந்து வெளியூர்ல வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், ஆனா என்னுடைய தம்பி என்னோட அண்ணன் அங்க ஒருத்தன் தனியால மொத்த சொத்தையும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர யாருமே நம்ம கஷ்டப்பட்டு நம்மளோட இடத்த பராமரிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அப்ப அந்த அடிப்படையில ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு கோணங்கள் இருக்கும். இந்த இடம் நமக்கு சொந்தமாகாது, ஏன்னா இது ஒரு பூர்வீக சொத்து, அப்பாவுடைய சொத்து, சுய சம்பாத்திய சொத்து இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோ.